நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கின்றோம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி உங்களை பேரை கேட்கும் பொழுது ஸலவாத்தை மனசுக்குள்ளேயாவது சொல்லிக்கோங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்தை எத்தனை தருணங்கள் நபி அவங்க நேசித்து கண்ணீர் விட்ட தருணங்களை நாம் சொல்லி முடிக்க முடியாது. ஒரு மணி நேரத்துல அத்தனை தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழுக்க முழுக்க எல்லா நேரங்களிலும் உம்மத்தை பற்றிய சிந்தனை உடையவர்களாகவே இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை தடவை நம்ம நபி அவங்களை நினைச்சுப்போம்? இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க எடுத்து பாருங்க, எத்தனை தடவை நம்ம நபி அவங்களை பத்தி யோசிச்சு பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நமக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த நபி அவங்களை பத்தி பேசுறதுக்கு கேட்கிறது. இது அல்லாம தனிப்பட்ட முறையில எத்தனை தடவை நம்ம நபி அவங்களை யோசிக்கிறோம்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை நினைத்து பார்த்த தருணங்களை வரலாற்று செய்திகளில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அப்படியே கண்ணீர் மல்க அழுது விடுவோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை நல்ல ஒரு மூடுல இருக்கிறாங்க, மகிழ்ச்சியான ஒரு தருணத்துல இருக்கிறாங்க. ஆயிஷா அம்மா பார்க்கிறாங்க, எங்க நபி ரொம்ப ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு தருணத்துல இருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஏதாவது நபி அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லி ஆயிஷா அம்மா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்காக வேண்டி துவா செய்யுங்களேன், யா ரசூலல்லாஹ் எனக்காக வேண்டி துவா செய்யுங்க. நபி அவங்க துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம மக்ஃபிர் லி ஆயிஷா, யா அல்லாஹ் ஆயிஷாவுடைய பாவத்தை மன்னிச்சிரு. மா கத்தமத் வமா அக்கரத் வமா அஸர்ரத் வமா அஅலனத், ஆயிஷா செய்த முன் செய்த பாவங்கள், பின் செய்த பாவங்கள், மறைமுகமாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் நீ மன்னிச்சிரு என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செய்றாங்க. ஆயிஷா அம்மாக்கு இந்த துவாவை கேட்ட உடனே மகிழ்ச்சி தாங்க முடியல. கேட்கிறது யாரு துவா? நபி அவங்க கேட்கிறாங்க. நபி அவங்களுடைய துவா மறுக்கப்படுமா? ஒவ்வொரு மூமினுக்கும் மிகப்பெரிய உயர்ந்த லட்சியம் என்னன்னா அல்லாஹ்ட்ட மன்னிப்பு வாங்குறதுதான். அல்லாஹ்ட்ட மன்னிப்பு வாங்க நாளைக்கு சொர்க்கத்தை எதிர்பார்க்க முடியாது. அப்படி நபி அவங்க ஆயிஷா அம்மாக்காண்டி துவா செய்யறாங்க, பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. இந்த துவா கேட்டு முடிச்சதுதான் தாமதம். ஆயிஷா அம்மாக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஹதீஸிலே மிக தெல்ல தெளிவாக எழுதுகின்றார்கள், ஆயிஷா அம்மா மகிழ்ச்சியில சிரிக்கிறாங்க, அவங்களுடைய தலை இருக்கின்றதே அவங்களுடைய தொடையில் வந்து விழக்கூடிய அளவுக்கு என்ன செய்யறாங்க, தலை கீழே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஆயிஷா அம்மா அப்படி சிரிக்கிறாங்க. அப்ப நபியும் கேட்கிறாங்க, ஆயிஷா என்ன இவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறீங்க? அப்ப ஆயிஷா அம்மா சொன்னாங்க,
அக்பர், அல்லாஹு அக்பர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதான் ஒரு உரைக்குள் இன்னொரு தான் முக்கியமான உரை வந்திருக்குது. அதாவது நான் பேசி நிறைய பேர் டயர்டாகி கொஞ்சம் தூக்க கலக்கத்துக்கு வந்திருப்பீங்க. அதனால ஹசரத் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, உங்களை கொஞ்சம் ஆர்வப்படுத்தி இருக்கிறாங்க. மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லி